யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மேஷ ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கடந்த சில மாதங்களாகவே, அதாவது நியூ இயர் வச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் காரணமாக நிறைய தடங்கல்கள், சில சில பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட செவ்வாய் நகர்ந்து போயிடுது. இது வந்து ஒரு நல்ல சூழ்நிலையை ஆரம்பித்து கொடுக்கும். அதே மாதிரி சனி செவ்வாய் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து நம்ம வேலை சார்ந்த விஷயங்களில் நிறைய தடைகள் பார்த்துருப்பீங்க. ஜூன் மாதம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன்றாம் வீடு மேஷ ராசியில் சுயஸ்தானம் செவ்வாயுடைய அமர்வு இருக்குது, ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கு. அப்படின்றதுனால பல விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த தடையெல்லாம் தீர்ந்து நல்லதாக மாறத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கை துணையோட அன்பு ஆதரவு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்காக ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா நல்லபடியாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோவம் கொஞ்சம் கூடுதலாக வரக்கூடிய சான்ஸ் இருக்குது, அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மௌனம் காக்கிறது ரொம்ப உசித்தமானது. இரண்டாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு இந்த நான்கு கிரகங்கள் சேர்ந்து அமர்ந்திருக்கு. நான்கு கிரகங்கள் அமர்ந்திருக்கு அப்படின்னும் பொழுது என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கிறதுனால நமக்கு அரசு வழி அனுகூலம் அப்படின்றது இருக்கும். அரசு வழி ஆதாயங்கள் அப்படின்னு இருக்கலாம். கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தவங்களுக்கு அது எந்த தடை இல்லாமல் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புதன் அங்கே இருக்குது அப்படின்றதுனால படிப்பு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் எந்த தடையும் இல்லாமல் எல்லா விஷயமும் ஈஸியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். லோன் கேட்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தவங்களுக்கு அந்த தடை நீங்கி லோன் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. சிலருக்கு கடன் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. குரு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பயிற்சியாகி உட்காந்துருக்க காரணத்தினால இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாத்தையுமே திறம்பட செய்யறதுக்கு உதவி செய்வார். குரு அமர்ந்திருக்க இரண்டாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அப்படின்றது கண்டிப்பான முறையில் உயரும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நமக்காக எந்த விஷயத்தையுமே நம்ம பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம மதிக்காமல் இருந்த நபர்கள் எல்லாருமே இப்போ வந்து நமக்கு அந்த பொறுப்பு மரியாதை எல்லாத்தையுமே சேர்த்து கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரனுடைய அமர்வு, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ஆட்சி வீட்டில் உட்காந்துருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம பிளானே பண்ணியிருக்க மாட்டோம், எல்லாமே தன்னால் வந்து அமையும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்றதும் கண்டிப்பான முறையில் அமையும். வீடு கட்டணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு, அதே மாதிரி வீட்டை வந்து கொஞ்சம் மராமத்து செய்யணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு அவங்க நினச்ச மாதிரி தடை இல்லாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது திருமணத்துக்காக காத்திருக்க ஆண்களுக்கு திருமணத்துக்காக நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. அதாவது பெண் அமையவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த முறை கண்டிப்பான முறையாக உங்களுக்கு பெண்கள் அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் வீடு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இங்கே வந்து கேது உடைய அமர்வு இருக்குது. கேது வந்து நோய் ஸ்தானத்தில் உட்காந்துருந்தா ஏதோ ஒரு விஷயம் நமக்கு உடம்பு முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டே இருப்போம். அலுப்பாக இருக்கிறது, ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னாக்கா தள்ளி தள்ளி போடுறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பான முறையில் வரும். அதே சமயத்தில் எதிரி ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கேது அங்கே உட்காந்துருக்குன்னா நமக்கு எதிரிகள் பெருசாக வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஏன்னா அந்த மாதிரி கனமான கிரகங்கள் அமர்வு இருக்கிற பட்சத்தில் நமக்கு எதிரிகள் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க நம்மளை பார்த்து பயந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பதினோராம் வீடு லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனியோட அமர்வு இருக்குது. சனி லாபஸ்தானத்தில் இருந்ததுன்னா நியாயமாக கிடைக்க வேண்டிய விஷயங்கள் சின்ன சின்ன தடைகளோடு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா சனி தான் வந்து மெல்ல மெல்ல நகரக்கூடிய கிரகம். இந்த காரணத்தினாலேயே சனி அமர்வு எங்கே இருக்கோ அது நமக்கு எந்த ஸ்தானமாக வருதோ அதற்குண்டான காரகத்துவங்கள் கொஞ்சம் மெல்ல மெல்ல கிடைக்க தான் வாய்ப்புகள் இருக்குது. இதே கோச்சார அளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுக்கிரன் சனியோட சேர்ந்திருந்தாலோ சுக்கிரனுடைய பார்வை சனிக்கு கிடைச்சாலோ வேகமாக்கத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மாத ராசிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சின்ன சின்ன கிரக இணைவு காரணமாகவோ கிரக நகர்வு காரணமாகவோ சனிக்கு பார்வை கொடுக்குற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் துரிதமாக வேலைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் சேரும் இல்லை வேலைக்கு போகிறோம்னா அதில் உண்டான அடுத்த முன்னேற்றமான ஒரு விஷயம், அதாவது வேலைக்கு ப்ரமோஷன் வர்றது, அதுக்கப்புறம் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள், நம்ம தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தால் நல்ல வாய்ப்புகள் உருவாகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் தள்ளி போயிட்டே இருக்குது, இன்னும் வரல, நல்ல இடத்துல தான் இருக்குது அப்படின்னு பார்த்தா கூட சின்ன சின்ன தடைகள் வரும். ஆனால் தள்ளியெல்லாம் போகாது, ஈஸியாக வரத்துக்கு உண்டான வாய்ப்பும் உண்டு. நான் சொல்லக்கூடிய கடைசியாக சொல்லக்கூடிய அந்த பரிகாரத்தையும் செஞ்சுருங்க, தடைகள் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான உதவிகள் நடக்கும். அடுத்து பனிரெண்டாம் வீடு. பனிரெண்டாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு அமர்ந்திருக்கு. நமக்கு வந்து விரயஸ்தானமாக வருது. விரயஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்குன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற வயதானவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். அதற்குண்டான மருத்துவ செலவுகள் இதெல்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவங்க மேலே கொஞ்சம் அக்கறையோடு பார்த்துக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்தா போதுமானது. நார்மலாக நமக்கே பன்னெண்டில் ராகு இருந்தால் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைன்னு போவோம், அதுக்காக மருத்துவ செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லை. இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கிரக இணைவுகள் ரொம்ப நல்லா உட்காந்துருக்கிறதுனால பெரிய பெரிய நன்மைகள்லாம் வரத்துக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மீன ராசியில் ராகு இருக்கிறது, மேஷ ராசியில் செவ்வாய் இருக்கிறது. இந்த இரண்டு கிரக இணைவுகள் வந்து பார்த்திங்கன்னா வாகன பழுதுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடிக்கடி வாகன பழுது நடக்கிறது, அது இல்லைனாக்கா புதுசாக வாகனம் மாற்றுறதுக்கு உண்டான சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதை நீங்கள் கருத்தில் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதிகபட்சமாக நீங்கள் சிகப்பு கலர் யூஸ் பண்ணுறதுக்கு பழகிக்கோங்க இந்த மாதம். அப்படி யூஸ் பண்ணுற டைமில் வந்து பார்த்திங்கன்னா வாகன பழுதுகள் நடக்காமல் இருக்கலாம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நம்ம காப்பாற்றிக்கலாம். இந்த ஜூன் மாதத்துக்கான வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. துர்க்கை வழிபாடு தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் தடைகள் விலகி நமக்கு வர வேண்டிய நன்மைகள் தடையில்லாமல் வரத்துக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மேஷ ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ரிஷப ராசிக்கான ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.